அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் புரட்சி தமிழன் அண்ணன் எடப்பாடி ஆணைக்கிணங்க சென்ற ஆண்டும் ஒரு நாளைக்கு ஒரு சுமார் ஒரு ஐயாயிரம் இருந்து ஆறாயிரம் பேருக்கு பஸ் ஸ்டாண்டுக்கு மோர் மட்டும் சூப்பராக ஒரு நாளைக்கு இருபது கேனு இருபது கேனு தெரிவிச்சு ஐயாயிரம் இருந்து ஆறாயிரம் பேருக்கு வருஷம் வருஷத்துல ஐம்பது நாள் அறுபது நாள் அறுபது நாள் தொடர்ந்து ஊத்துறோங்க. இந்த ஆண்டும் புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவர் அம்மா, அண்ணன் எடப்பாடியார் ஆணைக்கிணங்க ஆசைக்கிணங்க இந்த ஆண்டும் சிறப்பாக கரெக்டாக பதினோரு மணிக்கு ஆரம்பித்து வெயில் நேரத்துக்கு பதினோரு மணிக்கு ஆரம்பித்து சுமார் ஒரு மூணு மணி நாலு மணி வரைக்கும் வர ஜனங்களுக்கு குடிக்கிறதுக்கும் ஊத்துறோங்க. அவங்க கேன்ல அப்படியே வண்டியில போறவங்க, பஸ்ஸில் போறவங்க ஒரு லிட்டர் can, அரை லிட்டர் can, ரெண்டு லிட்டர் can கேன்லையும் ஊத்துறோங்க. ஆளுங்கட்சியாக இருந்தாலும் எதிர்கட்சியாக இருந்தாலும் மக்களுக்கு சேவை பண்ற ஒரே நோக்கத்தில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டன் இங்க மட்டும் இல்ல, சென்ற இடமெல்லாம் அதிமுக தொண்டன் மக்கள் சேவை பண்ற மக்கள் ஒரு தொண்டனா தான் இருப்போம் என்பது இந்த மோர் ஊத்துற நிகழ்ச்சியாவே நீங்க தெரிஞ்சுக்கலாம். மற்ற இடத்துல பூரா நம்ம வருமானம் நம்ம குறை சொல்லக்கூடாது. ஏதோ பேருக்கு ரெக்கார்டு வைப்பாங்க, மக்கள் தண்ணி ஊத்துறதுக்கே சில இடத்துல ஆள் இருக்காது, நீங்களே போய் பாருங்க. ஆனா இங்க அப்படி இல்லை. நாங்க ஏதோ இப்ப இன்னைக்கு தருமபுரி மாவட்டத்துல என் பையன் தான் எம்பி எம்பி வேட்பாளர். நான் இதுக்கோசம் நான் ஊத்தல. போன ஆண்டும் அதுக்கு முன்னாண்டும் வருஷம் வருஷம் நாங்க அந்த வெயில் காலத்துல மக்களுக்கு என்னென்ன நாங்க நன்மை பண்ண முடியுமோ அதை சிறப்பாக நாங்க வந்து மனசார நாங்க செய்யணும்னு நினைச்சு புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவர் அம்மா, அண்ணன் எடப்பாடி அவங்களுடைய உள்ளங்கள் எப்படி இருக்குதோ அதுக்கு நாங்க பேர் அதிமுக தொண்டர்கள் என்ன போல பல பேரும் சிறப்பாக செயல்பாடு என்பதுக்கு இதே ஒரு காரணம்.
ஆமா ஆமா, குடிங்க குடிங்க.